Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு 2026 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கங்கள். இன்றைய பதிவு 2026 ஜனவரி மாத பலன்கள். இந்த புத்தாண்டானது வியாழக்கிழமை அன்று ரிஷப ராசியில ரோகிணி நட்சத்திரத்தில் கன்னியா லக்னத்தில் பிறக்க இருக்கிறது. அப்போது இந்த 2026 ஜனவரி மாத கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது குரு பகவான் வக்ரம் பெற்று மிதுனமனையிலும், சனி பகவான் மீன மனையிலும், செவ்வாய் புதன் சூரியன் சுக்கிரன் இந்த 4 கிரகங்கள் தனுசு மனையிலும், ராகு பகவான் கும்பத்திலும், கேது பகவான் சிம்மத்தில் அமர்ந்திருக்காங்க. அப்போ இந்த ஜனவரி மாதத்தில் கிரகங்களின் பெயர்ச்சிகளை பார்க்கும் பொழுது 13/1/2026 அன்று சுக்கிர பகவான் தனுசிலிருந்து மகரத்துக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல 14/1/2026 அன்று சூரிய பகவான் தனுசிலிருந்து மகரத்துக்கு இடம்பெறுகிறார். அதே போல ஜனவரி மாதம் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, அதாவது செவ்வாய் பகவானானது தனுசிலிருந்து மகரத்துக்கு பெயர்ச்சி. அதே போல புதன் பெயர்ச்சியானது ஜனவரி மாதம் 17ஆம் தேதி அன்று தனுசிலிருந்து மகரத்துக்கு பெயர்ச்சியாகிறார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த 2026 ஜனவரி மாதம் என்ன பலன், எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்க போகிறது என்பதை 12 ராசிகளுக்கும் டீட்டெயிலாக தனித்தனியே பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. துலாம் ராசி அன்பர்களே, 2026 ஜனவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கு. அப்போ அந்த வருட ஆரம்பத்திலேயே தைரிய வீரியத்துடன் செயல்படக்கூடிய அம்சங்களை கொடுக்கும். அதாவது டிராவல் இருக்கும், டிராவலால் அனுகூலம் ஆதாயம் உண்டு. நிறைய பத்திர பதிவுகள் அதாவது பதிவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சூப்பராக இருக்க போகுது. அப்போது இந்த வருட தொடக்கத்திலேயே ஒரு வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், வீடை கட்டணும் அங்கிற என்ன ஓட்டங்கள் அதிகமாக இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். அதை பற்றிய டிஸ்கஷனுங்கிறது உங்கள் வீட்டில் போய்த்தான் தீரும். இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அப்போது உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனுடன் தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் சேர்ந்திருக்கார்.
அப்போ உங்களோட தனாதிபதி சேர்ந்திருக்கு, உங்களோட குடும்பாதிபதி சேர்ந்திருக்கு. அப்போ அக்கறை, குடும்பத்தின் மீது அக்கறை என்பது அதிகமாக இருக்கும் இந்த துலாம் ராசி என்பர்கள். அப்போ குடும்பத்துக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும், குடும்பத்துக்காக உழைக்க வேண்டும், குடும்பத்தில் இருந்து வந்த கஷ்டங்கள் விளக்க வேண்டும் என்கின்ற அந்த எண்ண ஓட்டம் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஒரு நேர்படுத்தணும், குடும்பத்தை அடுத்த நிலைக்கு அடுத்த பரிணாமத்துக்கு கொண்டு செல்லணும் என்கின்ற எண்ண உறுதி. அதாவது நான் தைரிய வீரத்தில் உட்கார்ந்துருக்கிறீங்களே, அப்போ பிளான் பக்காவாக பண்ணுவீங்க. கூட புதன் பகவான் இணைஞ்சிருக்கார். அப்போ புதனுங்கிறது அறிவுக்கு கிரகம். அப்போ பக்கவான ஷெட்யூல் போடுவீங்க. இந்த வருடம் இதையெல்லாம் செய்தே தீர வேண்டும் என்கின்ற அந்த ஒரு உணர்வை ஏற்படுத்தி அது ஷெட்யூல் போட்டு பக்காவாக பிளான் போட்டு செயல்படுத்தக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். அது இந்த ஜனவரி மாதம் பக்கா ஒரு பிளானுங்கிறது உங்கள் மனசில் ஓடிட்டு இருக்கும். இதெல்லாம் செய்யணும், இப்படி பண்ணணும், இப்படி டெவலப் பண்ணணும், இப்படி பணத்தை அடையணும், இப்படி பொருளாதாரத்தை பெருக்கணும். ஸோ இதெல்லாம் இந்த ஸ்ட்ரக்சரை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும். ஏன்னா உங்கள் ராசி அதிபதியான சுக்கிரனோட சூரியனும் இணைந்திருக்கிறது, லாபாதிபதி இணைகிறது. அப்போ எதில் லாபம் கிடைக்கும், லாபத்தை அனுபவிப்பதற்கு என்னெல்லாம் செய்யணும், கூடுதல் வருமானத்தை அடைவதற்கு என்னெல்லாம் செய்யணும், இந்த மாதிரி அத்தனை அம்சங்களும் சிறப்பு பெறுகின்ற ஒரு நல்ல மாதத்தினுடைய தொடக்கமாக, இந்த வருடத்தின் தொடக்கமாக இந்த ஜனவரி மாதம் அமையப்பெறும் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. அந்த மூன்றாம் இடத்தை குருவும் பார்க்கிறார், மூன்றாம் அதிபதியும் பார்க்குது. அப்ப முயற்சிகள் வெற்றி அடையும். போன வருடத்தில் எதையெல்லாம் செய்ய முடியாமல் விட்டு வைத்தீர்களோ அதை செய்து வெற்றி பெறக்கூடிய காலத்தின் தொடக்கமாக அமையும். சிறு தூர பிரயாணங்கள், தூரதேச பிரயாணங்கள் உண்டு. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப் பெறும். எந்த ஒப்பந்தம் உங்களுக்கு வேணும்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களோ அது கிடைக்கும். கலைத்துறையில் ஒப்பந்தம் வேணுமா? கிடைக்கும். தொழிலில் ஏதாவது ஒரு ஒப்பந்தம், புதிய ஒப்பந்தம் வேணுமா? கிடைக்கும். இப்படி நல்ல ஒப்பந்தங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புண்டு. வியாபார பக்கவா இருக்கும். வியாபார, அதாவது அந்த புக்தி, வியாபார புக்தின்னு சொல்லுவோம் பாருங்க, சூப்பராக இருக்க போகுது. அப்போ பிரயாணம் உண்டு. தகவல் தொடர்பு துறை கம்யூனிகேஷன் சூப்பராக இருக்கும். ஸோ அந்த மூன்றாம் இடம் தான் தகவல் தொடர்பு துறையை குறிக்கக்கூடிய இடம். அது பக்கவாக உங்களுக்கு கனெக்ட் ஆகும். புதிய நண்பர்கள் கிடைக்கப் பெறுவார்கள். புதிய நண்பர்கள் உண்டு. சிறு தூரம் அல்லது தூர தேசத்திலிருந்து உங்களுக்கு நண்பர்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம்.
மூன்றாம் இடம் என்பது இந்த சகோதர காரக கிரகமான சுக்கிரனும் அங்கு இருக்கார். அப்போ உங்க கூட பிறந்தவர்கள், இரத்த பந்த உறவுகள் ஏதாவது ஒரு நன்மையை செய்யக்கூடிய, அவங்களுக்கு ஏதாவது பணத்தை கொடுக்கக்கூடிய, ஏதாவது ஒன்று ஒரு கனெக்டிவிட்டி, அதை பற்றி பேச்சுதல், அவங்கள பற்றியான ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயத்தோட ஒரு திருமண பாக்கியம் செய்து கொடுப்பது, அல்லது வீடு வாங்கி ஏதாவது ஒரு ஹெல்ப்பு உங்களால் அவர்களுக்கும் அவர்களால் உங்களுக்கும் நல்ல பல அனுகூலங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த துலாம் ராசிக்கு அமையப்பெறும். எதையெல்லாம் விற்பனை செய்யணும்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும். ஒரு இடத்த விற்கணும்னு நினைக்கிறீங்க, ரைட். இந்த விற்பனை என்பது சூப்பராக, அது எந்த தங்கு தடை இல்லாமல் நடக்கும். அப்படியே ஏதாவது பிரச்சனை வந்தான்னா அது சால்வ் ஆயிரும். ஸோ வியாபாரம் விற்பனை சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அஞ்சாம் இடத்தில் ராகு இருக்காரே, குருவின் பார்வையில் ராகு இருக்கார். அப்போ குழந்தைகளை, ஏன்னா ஐந்தாம் இடம் குழந்தைகள் குறிக்கும், குருங்கிறது குழந்தை ஸ்தான கிரகம். அப்போ அஞ்சாம் இடத்தை பார்க்குது. அப்போ குழந்தைகள் நன்றாக படிக்கக்கூடிய அமைப்பு, குழந்தைகள் ஆசைகள் நிறைவேற்றும். ராகு பிரம்மாண்டமான எண்ணத்தை கொடுக்கும், பெருசாக நினைக்கும். ராகன் என்ன, வெளியில் போய் படிக்கணும், சொந்த ஊரில் படிக்க கூடாது, வெளியில் போய் படிக்கணும், பெரிய கல்வி நிறுவனத்தில் சேரணும், பெரிய படிப்பு படிக்கணும், ஒரு சிஏ ஆகணும், ஒரு கம்ப்யூட்டர் படிக்கணும், ஒரு மெடிக்கல் படிக்கணும். இந்த மாதிரி பிரம்மாண்டமான எண்ணத்தை கொடுத்து அதை செயல்படுத்தக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் உருவாக்கும். உங்கள் ஆழ் மனதில் அது தோணும், இதை படிக்கணும். இந்த ராகு ஒரு சும்மா இருக்காது, படபடபடன்ட்டே இருக்கும், எண்ணங்கள் தோன்றும், இதை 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 அனுபவித்தே ஆகணும், இதை செஞ்சே ஆகணுங்கிற எண்ணங்கள் இருக்கும். ராகு வெளிநாட்டு கிரகம். நிறைய பேருக்கு வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தேசத்தில் போய் படிக்கக்கூடிய கொடுப்பினையை கொடுக்கும். சார் நான் யூஜி முடிச்சிட்டேன், பிஜி வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு ரொம்ப நாள் ஆசையாக இருக்குது, ஆனால் நிறைவேறல. இந்த வருடத்தின் தொடக்கமான ஜனவரி மாதம் உங்களுக்கு அப்ரூவல் கிடைக்கும். முதல் பேரண்ட்ஸ் இருந்து அப்ரூவல் கிடைக்கும், ரைட் போய் படிச்சுட்டு வா. ஸோ அந்த அந்த அனுமதி கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் உண்டு. நான்காம் அதிபதி 6ல் உட்கார்ந்திருக்கார். வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு கடன் நிச்சயமாக கிடைக்கும். ஒரு இன்வெஸ்ட் பண்ணணும், ஒரு வீடு வாங்கணும், வீடை கட்டணும், கடன் கிடைக்கும்.
ஏழாம் அதிபதி குருவின் பார்வையில் சுக்கிரனோடு இணைந்து, கலத்திர காரகனோடு இணைந்து, அப்போ திருமண பாக்கியத்தை கொடுக்கும். திருமணம் ஃபிக்ஸ் ஆகும். ஒரு சிலருக்கு டக்குன்னு ஃபிக்ஸ் ஆயிரும். திருமணம் வேண்டாம்னு நினைச்சுக்கிறவங்க கூட திருமணம் கொடுக்கும். ஒரு சிலர் மறு திருமணம், ஏற்கனவே டிவோர்ஸ் ஆயிடுச்சுன்னா இரண்டாம் திருமணத்துக்கான எண்ண ஓட்டங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த துலாமுக்கு அமையும். ஏன்னா ஒரு வாழ்க்கை, நல்ல வாழ்க்கையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும் அல்லவா? குரு குடும்பாதிபதி செவ்வாய் உங்க ராசிநாதனோட சேர்ந்து இருக்கிறதுனாலவா, அப்போ கண்டிப்பா அந்த உணர்வுகளையும் எண்ணங்களையும் நிச்சயமாக ஏற்படுத்தும். தொழிலில் ஒரு சேஞ்சஸ், வேலையில் ஒரு சேஞ்சஸ் மாறணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக மாறிக்கொள்ளலாம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இம்ப்ரூவ்மெண்ட் தான் இருக்குது, டிக்ரிமெண்ட் இல்லை. அலைச்சல் திருச்சல் டென்ஷன் இருக்கத்தான் செய்யும், எல்லா வேலையிலும் இருக்கத்தான் செய்யும். ஆனால் இந்த காலகட்டம் புத்திசாலித்தனமாக செயல்படுவீர்கள், புத்திசாலித்தனமாக செயல்படுவீர்கள் அப்படிங்கிறது மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா புதனினுடைய ஆதிக்கத்தில் தான் இந்த வருடம் பிறக்கிறது. கன்னியா லக்னத்தில் பிறக்கிறதுனால வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்வதற்குண்டான அந்த அத்தனை அம்சங்களும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். கேது 11ல் இருக்கிறது நல்ல ஞானத்தையும், நல்ல கேது 11ல் இருக்கிறது நல்ல தன்மையும் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ அதில் எந்த இது இல்லை. அப்போது இந்த மாதம், இந்த 2026 ஜனவரி மாதம் ஏற்றத்தையும் உயர்வையும் கொடுக்கக்கூடிய, இனிதான் உங்களுடைய பாதையே மாறும், பயணமும் மாறும், எல்லாம் மாறும். ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க, நல்ல பல மேன்மைகளை கொடுக்க, நல்ல நியூஸ், குட் நியூஸ், நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக அமையும். நல்ல தெய்வ வழிபாடு, குல தெய்வத்தை ஒரு முறை சென்று இந்த புத்தாண்டில், இந்த ஜனவரி மாதத்தில் உங்கள் குலதெய்வம் எந்த அம்மனோ அல்லது எந்த தெய்வமோ அந்த குலதெய்வத்தை சென்று வழிபட்டு வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பு இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. இப்போ நான் சொன்னது ஒரு பொது பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே பலன்னா நிச்சயமா இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகள் மாறுபடும், தசாபுத்தியும் மாறும், அதுக்கு தகுந்த மாதிரி பலன்களும் மாறும். ஒரு துல்லிய பலன் வேணும். உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கு, எந்த டிகிரியில் இருக்கு, இப்ப நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன், சூட்சமநாதனை பொறுத்து இந்த 2026 சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்ப நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்? இந்த 2026 எப்பதான் நமக்கு திருமணம் நடக்கும்?
இந்த 2026 நான் வீடு கட்டுவேனா, எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்மளுடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.